வீர பொட்டலையாவின் இளமை பருவம். அத்திரி முனிவரின் ஆசீர்வாதத்தினால் papangini mutt வந்து சேர்ந்த வீர பொட்டலையாவின் வளர்ப்பு தந்தையார் சிறுவன் பொட்டலையானுக்கு நல்லதொரு நாளில் சிறந்த ஆசான் ஒருவரிடம் கல்வி கற்பிப்பதற்காக அழைத்து சென்று ஒரு வித்யாபீடத்தில் சேர்த்தார். சிறுவன் ஆசானிடம் நல்ல கல்வியை கற்று தேர்ந்தான். தன் 14ஆம் வயதில் வளர்ப்பு தந்தையான வீரபோஜ ஆச்சாரியார் மரணமடைந்தார். அப்போது வளர்ப்பு தாயான பாப்பம்மா மிகுந்த துயரத்துடன் கதறி எழுந்தார். அப்போது சிறுவன் தன் தாயாரை நோக்கி, தாயே, நீங்கள் ஏன் வீணாக அழுகின்றீர்கள்? உலகத்தில் தோன்றிய மனித இனம் அனைத்தும் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். ஒவ்வொருவனும் தன் முன் பிறவி செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப இப்பிறப்பு எடுக்கின்றான். இச்செயல் காரணமாகத்தான் தாய், தந்தை, மகன் என்ற பந்த பாசம் தோன்றுகின்றன. இச்செயல்கள் பந்தங்கள் யாவையும் மாயையே. இந்த மாயை செயலுக்கு நீங்கள் கவலைப்படலாமா என்று ஆறுதல் கூறினார். சமகிரியைகளெல்லாம் முடித்து ஈம கிரியைகளெல்லாம் முடித்து சில நாட்கள் கழித்து தன் தாயாரை நோக்கி அவரின் கால்களில் விழுந்து, அம்மா, நான் இப்பிறப்பின் பலனை அடைய நான் பல சேத்திரங்களுக்கு சென்று தீர்த்தங்களில் நீராடி நற்பலனை அடைவதற்கு விரும்புகின்றேன். எனவே நான் யாத்திரைக்கு போக அனுமதியுங்கள் என்று வேண்டினார். இதை கேட்ட தாயார் இடி கேட்ட நாகம் போல ஆனார். சிறுவனின் வேண்டுகோளை மறுத்தார். மகனே, சமீபத்தில் நான் உன்னுடைய தந்தை இழந்த துயரமே என் இதயத்தை விட்டு நீங்கவில்லை. அதற்குள் உன்னை இழந்துவிட நான் சம்மதியேன். உன் தந்தையார் விட்டு சென்ற மடத்தினை நீதான் நடத்த வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட பொட்டலையா தன் தாயாரின் மனதை மாற்ற அவருக்கு தாரக மந்திர உபதேசத்தை சொல்லி அவளுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். அவரின் விஸ்வரூபமானது 1000 தலைகளையும் 2000 கண் காதுகளையும் 1000 நாசிகளையும் 1000 வாயினையும் உடையதாக இருந்து, மேலும் உலகில் உள்ள அண்ட சராசரங்கள் அனைத்தும் சூரிய, சந்திரன், சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் அனைவரும் அந்த ரூபத்தில் அடங்கி மிக ஒளி பொருந்தியதாய் இருப்பதை கண்டார் பாப்பம்மாள். அந்த தரிசனத்திற்கு பின் மனமாறி வீர பொட்டலையா யாத்திரைக்கு சொல்ல அனுமதியும் ஆசியும் வழங்கினார். பின்னர் பொட்டலையா காவி கமண்டலம் எடுத்துக்கொண்டு தன் மேனி முழுவதும் நீரு பூசியவராய் கழுத்திலே உத்ராட்சத்தை அணிந்து கொண்டு papangini mutt விட்டு தீர்த்த யாத்திரையாக ஸ்ரீசைலம், பிரயாகை, காசி, பிரபகபாலம், காஞ்சி, ஸ்ரீரங்கம், காளஹஸ்தி, திருப்பதி, ராமேஸ்வரம் ஆகிய இடங்களுக்கும் விஜயம் செய்து கடைசியில் ஹரிஹரபுரம் என்ற ஊரில் வந்து தங்கினார். அங்கு ஒரு தடாகத்தின் அருகில் உள்ள மரத்தின் அடியில் அமர்ந்து யோக நிஷ்டையில் இருந்தார்.